நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Chennai Andavar Real Estate. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸை பற்றி டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஒரு ரீசேல், அதாவது மறு விற்பனைக்கு வந்துள்ள ஒரு அழகான ரெண்டு பெட்ரூம் ரெண்டு போர்ஷன் கொண்ட வீடு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமது erode மாவட்டம் ஜேசி ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா இடத்தோட மொத்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டு. கட்டிடத்தோடைய அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரம் சதுரடி, ரெண்டு போர்ஷன் பெட்ரூம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், வீடு நல்லா நீட்டாக பெயிண்ட் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேம்ப் இருக்குது, ஒரு டூ வீலர் நிறுத்துகிற மாதிரி. நல்ல விலைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு நல்ல கம்மி விலையில் கொண்ட வீடு. அப்படியே உள்ளே நீங்கள் நுழையும் போது பார்த்துக்கிட்டிங்கன்னா எலிவேஷன் ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்காங்க. வெளியவே வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்டர்னல் வந்து வாஷ்ரூம் பாத்ரூம் இருக்குது. பெயிண்ட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து ஒரு லைட் க்ரீன் கலர் க்ரீன் கலரில் வந்து ஒரு அருமையான ஒரு ஹால் வந்துடுது. பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது, நல்ல வெளிச்சமாகவும் இருக்குது. அப்படியே உள்ளே போனீங்கன்னா ஃபுல்லாக டைல்ஸ் அண்டு உங்களுக்கு வந்து வீடு வந்திருக்கு. கிச்சன் இருக்குது. கிச்சனுக்கு அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட் உள்ளே அப்படியே மூவ் ஆனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் வந்துடுது. பெட்ரூம் நல்லா நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. பெட்ரூம்லேயே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. மேலே சீலிங்கு இல்லை லேஃப்ட் போட்டிருக்காங்க, பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா இந்த சைட் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தடி ரோடு கொண்டது, வடமேற்கு கார்னர் சைட்டு, வாஸ்துப்படி சூப்பராக இருக்குது. பார்க்கிங் உங்களுக்கு வந்து டூ வீலர் நிறுத்திக்கலாம். அப்படியே படி கொண்டுட்டு மேலே போனீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து மொட்டை மாடிக்கு போகிறோம். மொட்டை மாடிக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குதுன்னு காமிக்கிறோம். இது ஒரு மா இது ஒரு பெட்ரூம், சாரி இது ஒரு ஹாலு. எல்லோ கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க, பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரம்மியமாக இருக்குது. உங்களுக்கு இங்கேயே வந்து ஸ்லாப்ஸ் எல்லாம் வந்துடுது, ஃபுல்லாக ஒரு கிச்சன் வந்துடுது.
பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் பாத்ரூம் இருக்குது. கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீட்டை பற்றி உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த வீடியோவில் ரன் ஆகிட்டு இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். Only thirty five lakhs, completely negotiable. கண்டிப்பாக வந்து நெகோஷியபிளான விலை கொண்டது. நன்றி, வணக்கம். உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எங்களோட சேனலில் விளம்பரப்படுத்துறேன்னா இந்த வீடியோவில் பார்க்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.